Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதல் கட்ட தேர்தல் வந்து நூத்தி ரெண்டு தொகுதிகளில் நடந்து முடிஞ்சிருச்சு. நிறைய இடத்துல ஹையஸ்ட் டேர்ன் அவுட் ஆயிருக்கு, சில இடத்துல கம்மி ஆயிருக்கு. பாசிட்டிவா பரவலா பேசக்கூடியது என்னன்னா, இது மோடி அரசுக்கு ஒரு எதிரான மனப்பான்மையை மக்கள் காட்டியிருக்கிறாங்க. ஏன்னா மக்கள் கூட்டம் கூட்டமா ரயில்ல பஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம் கூட்டமா போய் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இப்ப என்னன்னா, அண்ணாமலையில இருந்து தமிழிசை சவுந்தரராஜன்ல இருந்து எங்க ஓட்டை காணோம், இத்தனை லட்சம் ஓட்டை காணோம், அத்தனை லட்சம் ஓட்டை காணோம்னு கேக்குறாங்க. எங்களுக்கு நமக்கே ஒரு கேள்வி, உங்களுக்கு அவ்வளவு லட்சம் ஓட்டு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இதை தாண்டி காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள், அப்புறம் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் வட இந்தியாவுல மோடிக்கு நோஸ்கட் கொடுக்கறத மக்கள் இன்னைக்கு ரசிக்க தொடங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது. நீங்க எப்படி இதை பாக்குறீங்க தோழர்?
இல்ல, அந்த விஷயம் நானும் ஆக்டிவா பார்த்துட்டு வரேன். காங்கிரஸ் தலைவர்கள், செகண்டரி லெவல் லீடர்ஸ் எல்லாருமே வந்து சோசியல் மீடியாலையும் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லையும் வந்து ஒரு அட்டாக் மோட்ல வந்து மோடி அவர்களையும் பிஜேபியும் வந்து பேசுறதை வந்து நம்மளால பார்க்க முடியுது. இதை தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். நீங்க இந்த அட்டாக் பாலிடிக்ஸ் தான் வந்து தேவை.
ம்.
சும்மா ரொம்ப சாஃப்டா வந்து காங்கிரஸ் வந்து டீல் பண்ணிக்கிட்டு இருந்தா அது வந்து வேலைக்கு ஆகாது. நீங்க இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா எனக்கு தெரியும், சொம்பு கொண்டு போய் காமிச்சாங்க மோடி வரும்போது. மோடியோட யாத்திரை வந்து கர்நாடகால அவர் வந்து எலெக்ஷன் கேம்பெயின்ல இருக்காரு.
ம்.
அதை அவர் முடிச்சுட்டு வரும்போது சொம்பு கொண்டு போய் காமிச்சாங்க. உங்களுக்கு தெரியும், யாத்திரை என்பது வந்து இவங்களுடைய வந்து ஒரு பாலிடிக் பொலிட்டிக்கல் டூல் தான். மக்களுக்கு நல்லது செய்யணும், அதெல்லாம் வந்து அவங்க செய்ய போறது இல்லை.
ம்.
யாத்திரை போறேன், நடை, இப்போ திராவிட கட்சிகள் வந்து நடைப்பயணம் போவாங்க, அது வந்து உண்மையா இருக்கும், உண்மையான நடைப்பயணமா இருக்கும். ஆனா அண்ணாமலை வந்து ஒரு யாத்திரை போனாரு, என் மண் என் மக்கள்.
ம்.
நடக்கிறத விட பஸ்லயே தான் அதிக நேரம் வந்தாரு. உங்களுக்கே தெரியும், கந்தசாமி படத்துல வந்த என் பேரு மீனா குமாரி பாட்டு தான் உங்களுக்கு நான் டெடிகேட் ஞாபகப்படுத்துவேன் அந்த யாத்திரையை பார்க்கும்போது. சோ இன்னைக்கு மோடி அவர்களுக்கும் அதே போல ஒரு சொம்பு கொண்டு போய் காங்கிரஸ் கேடர்ஸ் வந்து காமிச்சு சம்பவம் பண்ணியிருக்காங்க.
ம்.
இது போன்ற அட்டாக் பாலிடிக்ஸ் தான் வந்து காங்கிரஸ் கிட்ட நம்ம எதிர்பார்க்கிறோம். அதை அவங்க செய்யறதை வந்து வரவேற்கிறோம். அண்ட் முதல்ல நீங்க சொன்னீங்க மோடி அவர்களுடைய ஆஹ் அவர்கள் மீது வந்து மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு இருக்கு, சாரசாரியா இளைஞர்கள் வந்து லைன் கட்டி வண்டி கட்டி போய் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு. நம்மளும் அப்படிதான் போயிருப்போம், நீங்களும் அப்படிதான் போனீங்க, எனக்கு தெரியும்.
கண்டிப்பா. ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன்.
அதாவது நாங்க வந்து காலையில காலையில ஓட்டிங் சென்டருக்கு போயிட்டு டெஸ்டிங் ஓட்டு போட்டோம். ஐம்பது ஓட்டு டெஸ்ட் ஓட்டிங் போடுவோம். அதுல வந்து தாமரை சின்னத்துக்கு போடணும்னு நாங்க நாங்க சொல்லிட்டோம். டெஸ்டிங் ஓட்டுல கூட அதுக்கு போடக்கூடாது.
டெஸ்டிங் கூட.
அங்க இருக்கிற அதிகாரி சிரிச்சாரு, இல்லை சார் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஓட்டு போடணும் அப்படின்னு. ஏங்க நீங்க அது விழலைன்னா கூட அது விழலன்றது நம்ம ஒரு டெஸ்டா பண்ணலாம்ல.
அப்படின்னு சொல்லி பண்ணோம். அப்புறம் கடைசியா வந்து அவரு நாற்பத்தி ஒன்பது ஓட்டு போட்டுட்டோம். சார் ரூல்ஸ் பிரகாரம் இது போடணும் சார், ஐம்பதாவது ஓட்டு அவரு கையால அவரை டெஸ்டிங் ஓட்டு தாமரைக்கு போட வச்சோம். சோ இதுதான் தமிழக யதார்த்தம்.
ம்.
ஆஹ் மத்த இடத்துலயும் இப்படிதான் நடந்திருக்கும்னு நாம் வந்து நம்பலாம். ஏன்னா மக்கள் கிட்ட அந்த ஒரு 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 வெறுப்பு பார்க்க முடிஞ்சுது.
கண்டிப்பா.
போதும்பா, பத்து வருஷம் இருந்துட்டீங்க, எங்களுக்கு வந்து முடியல அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்தது. அண்ட் நான்
அதான் தோழர், அ ஏழு மணி நேரத்துல மதுரை போயிருவேன். நான் போனது வந்து பதிமூணு மணி நேரம்.
ஆமா
அவ்வளோ கூட்டம் பஸ்ல.
பரவாயில்ல, இருபது மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, போய் அந்த ஒத்த ஓட்டை போட்டு இவங்க மொத்த பேரையும் வீட்டுக்கு அனுப்பணும்.
ஓட்டு போட்டாச்சு.
ஏன்னா
போட்டு அந்த சம்பவம் என்னன்னா, அந்த பஸ்ல போறப்ப பேசிக்கிட்டு பசங்க பேசிட்டு வருவாங்கல்ல மக்கள். அப்ப கேட்டத வச்சு சொல்றேன்.
ஆமா ஆமா
கோவம்னா அப்படி ஒரு கோவம். அதாவது இருக்கிற உச்சகட்ட கோவத்த அவைங்க மேல காட்டுறாங்க.
ஆமா
இவைங்கள இதோட அடிச்சு தொரத்திரணும், உள்ளயே விட்டுறக்கூடாது. நான் இதுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு எக்ஸ்ட்ரா ஒரு நாள் லீவ் போட்டு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி போய்க்கிட்டு இருக்கோம் தம்பி அப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க பஸ்ல.
தோழர், என்னுடைய சகோதரர்கள் சில பேர் வந்து அதிமுகவுக்கு ஆதரவாளர்கள் தோழர். அவங்க சின்ன வயசுல இருந்தே அவங்க அப்பா அம்மா எல்லாம் வந்து அதிமுக ஆதரவாளர்களா இருக்காங்க.
ம்.
அவங்கள வந்து நம்ம யூஸ்வலா வந்து இங்க எலெக்ஷன்ஸ் நடக்கும் போது அவங்க கிட்ட நாங்க பேசுவோம்ப்பா, இல்லப்பா நீங்க அதிமுகவுக்கு குறிப்பா எடை எடப்பாடி பழனிசாமி சீஃப் மினிஸ்டர் ஆனதுல இருந்து நாங்க வந்து அவங்க கிட்ட பேசுவோம், வேண்டாப்பா எடப்பாடி எல்லாம் தலைமை தலைவர் கிடையாது, நீங்க வந்து திமுகக்கே ஓட்டு போடுங்கன்னு போது அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த முறை நாங்க அவங்க கிட்ட எதுவுமே கேட்கல தோழர். சரி, சும்மா சும்மா போய் ஒருத்தர்கிட்ட நம்ம போயிட்டு எலெக்ஷன்ல எங்களுக்காக நீங்க செய்யுங்கன்னு போய் கேட்கறதுக்கு அவங்க வந்து எங்களுக்கு கேட்கறாங்க, நான் நாங்க சத்தியமா போட மாட்டோம்னா, ஏன்னா ஏடிஎம்கே ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட்டா அது பிஜேபிக்கு தானே போகும்.
<laughs>
எடப்பாடி வந்து எந்த விஷயத்தையும் சுயமா செய்ய மாட்டேங்கிறாரு, எல்லாத்தையும் மோடியை கேட்டுதான் செய்யறாரு. மோடியை ஒரு வார்த்தை கூட திட்ட மாட்டேங்கிறாரு, நாங்க பாக்குறோம், பார்த்துட்டு தான் இருக்கோம், நாங்க உதயசூரியனுக்கே ஓட்டு போடுறோம்னா அப்படின்னு சொல்லிட்டு போட்டதை போட்டோ எடுத்து வந்து காமிச்சாங்க தோழர்.
ம்.
அதிமுக காரங்க இந்த அளவுக்கு வந்து மோடியை வெறுக்கிறாங்க. பிஜேபி வந்து அவங்க அவங்க இன்னொன்னு சொல்றாங்க, இந்த எலெக்ஷன்ல நாங்க வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்தா எங்களையே அவங்க வந்து தூக்கி சாப்பிட்டுருவாங்க, எங்க கட்சியை காலி பண்றதுக்கு தான் அவங்க இவ்வளவு வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அப்ப திமுக வளர்ந்தா எங்க பிஜேபி வளராது, திமுக வளரணும், திமுக நல்லா ஸ்ட்ராங்கா வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க உங்களுக்கு வாக்களிக்கிறோம். அதே போல தோழர், அவங்க வந்து அவங்க வீட்டுல எல்லாம் சொல்லி, நீங்க வந்து மோ மோடியை வீட்டுக்கு அனுப்பணும் ஃபர்ஸ்ட், மோடியை வீட்டுக்கு அனுப்புறதுதான் இந்த எலெக்ஷனோட ஒரே நோக்கம். அதிமுக ஓட்டு போடுறீங்க, எடப்பாடிக்கு ஓட்டு போடுறது வேஸ்ட், எம்பி ஆனாலும் அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க.
ம்.
அவங்க மக்கள் கிட்ட, அதாவது அவங்க அன்றாட விஷயங்களை பாக்குறாங்க தோழர். சிஏஏ சட்டத்திற்கும் விவசாய மசோதா சட்டத்திற்கும் வந்து அதிமுக ஓட்டு போட்டது அவங்களுக்கே பிடிக்கல.
ம்.
அவங்க சொல்றாங்க, அம்மா இருந்தா இந்த மாதிரி பண்ணிருப்பாங்களா, அம்மா இருந்தா விட்டுருப்பாங்களா, அம்மா இருந்தா நீட் எக்ஸாம் வந்திருக்குமா, இந்த எடப்பாடி வந்து மோடி பேச்சை கேட்டுக்கிட்டு அதிமுக பேருக்கு கெட்ட பேர் வாங்கிட்டார். இதுதான் தோழர் ஒரிஜினல் அதிமுக தொண்டன், கிரவுண்ட் லெவல்ல இருக்கிறவன்.
ம்.
பணம் சம்பாதிக்கிறவனை விடுங்க, அவனுக்கு வந்து கண்டிப்பா எப்படி வேணாலும் கோல் போடுவானுங்க. ஒரிஜினல் அதிமுக தொண்டன், ஆனா இந்த நாட்டையும் நேசிக்கக்கூடியவன். அவன் வந்து இந்த தேர்தல்ல அதிமுகவுக்கு வாக்களிக்கல, திமுகவுக்கு வந்து வாக்களிச்சிருக்கான்.
ம்.
சோ இந்த அளவுக்கு வந்து தமிழக சூழல் இருக்கு. மற்ற மாநிலங்கள்லயும் எனக்கு தெரிஞ்சு நான் இந்த உத்தரப்பிரதேஷ்ல நாலு இடத்துல வந்து எலெக்ஷன் நடந்தது. மற்ற இடங்கள்லயும் கூட வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மிகப்பெரிய தன்னெழுச்சியோட வந்து இவ இந்த ஆளை வீட்டுக்கு அனுப்பியே ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு முடிவோட தான் வந்திருக்காங்க. நல்ல ஒரு ஓட்டிங் பர்சன்டேஜ் தான். நம்ம ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணி பார்ப்போம் தோழர்.
கண்டிப்பா தோழர். இப்போ எலான் மஸ்க் பத்தி ஒரு சில செய்திகள் வருது. எலான் மஸ்க் அவங்க ட்விட்டர் நிறுவனங்கள் சோ சோசியல் மீடியா மூலமாக தெரிஞ்சுக்கிட்டாங்க, இந்தியாவில மோடிக்கு அவ்வளவு அப்போசிஷன் இருக்கு, ஆஹ் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இருக்கு. இந்த நேரத்துல நம்ம போய் அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனலுக்கு விளம்பரம் கொடுத்து அரசியலுக்கு உதவக்கூடாது. பிளஸ் வந்து அவங்க எப்படி வந்து பிரஸ் ஃப்ரீடத்தை வந்து நெருக்கிறாங்க, ஸோ சமூக வலைதளங்கள்லயுமே ட்விட்டர் நிறுவனத்துக்குமே எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத அவங்களே வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க. அதனால அந்த ரீசன்னாலதான் அவர் இன்னைக்கு நம்ம வந்தோம்னா நம்மளை வச்சு இவனுங்க ஓட்டு போடுறதுக்கு எலெக்ஷனுக்கு பயன்படுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேக் அடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வந்து அவங்க முதலீடு செய்ய போனதை நிறுத்தி இருக்கிறாங்க அப்படி செய்திகளும் வருது. அதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
இல்ல கரெக்ட், எலான் மஸ்கோடைய அப்ரோச் வந்து ரொம்ப ரொம்ப சரிதான் சொல்றாரு. ஏன்னா இங்க தேர்தல் நடக்கிற இந்த நேரத்துல அவர் வந்தா அதை ஒரு எலக்ட்ரல் விஷயமா தான் அவங்க மாத்த ட்ரை பண்ணுவாங்க. பாருங்க, உலகத்துல ஒரு மிகப்பெரிய பணக்காரர் வந்து எங்க குஜராத்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வராரு, எங்களை பா எங்க பிரைம் மினிஸ்டரை பார்க்க வராரு, எங்க பிரைம் மினிஸ்டர் ஒரு மிகப்பெரிய ஆளுமைன்னு புகழ்ந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு பேசு பொருளா மாத்துவாங்க.
ம்.
இந்த இதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுத்துடக்கூடாதுன்னு உஷாராயிட்டு அவர் வந்து வர இருந்த அந்த பயணத்தை வந்து அவர் கேன்சல் செய்யறாரு. அது மட்டுமல்லாது அங்க டெஸ்லா நிறுவனத்தை வந்து குஜராத் கூட எம்ஓயு சைன் பண்ணியிருந்தாங்க. அநேகமா அது கேன்சல் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. செய்திகளும் அப்படிதான் வருது தோழர். ஸோ இது தெரியும், நீங்க உலக நாடுகள் வந்து உற்று நோக்கி பார்த்துட்டு இருக்கு. எக்ஸ் போன்ற ட்விட்டர், அது ட்விட்டர் போன்ற அந்த எக்ஸ் தளத்துல டேட்டா அனலிட்டிக்ஸ் அவங்களுக்கு தெரியும். எந்த அளவுக்கு மோடி அரசாங்கம் அங்க வந்து ஒரு அடக்குமுறையும் ஒரு ஒரு ரைட் டு ஸ்பீச்சுக்கு வந்து அகைன்ஸ்டா இருந்தாங்க, ரைட் டு எக்ஸ்பிரஷனுக்கு அகைன்ஸ்டா இருந்தாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா உங்களுக்கே தெரியும், நம்மளோட சேனலே வந்து பலமுறை தடை செய்யப்பட்டிருக்கு.
ஆமா.
அதே போல ட்விட்டர்லயும் வந்து நம்ம போய் ஃபைட் பண்ணியிருக்கோம் அந்த நிறுவனத்துக்கிட்ட, எங்களுக்கு வந்து ஒரு ஜஸ்டிஸ் கொடுங்க அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கோம். அதே போல யாரெல்லாம் வந்து இவங்க கிட்ட கிடுக்குப்பிடி கேள்விகளை கேட்டு இவங்களை எக்ஸ்போஸ் பண்றாங்களோ அவங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட் எல்லாம் இவங்க வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க.
ம்.
கொஞ்ச காலத்துக்கு ராகுல் காந்தி அவர்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டே பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து பல போரா சட்ட போராட்டத்துக்கு பிறகுதான் வந்து அந்த விஷயம் எல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு நாட்டோடைய பிரதான எதிர்கட்சி தலைவருடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை முடக்குவது வந்து எவ்வளோ ஒரு அதிகார துஷ்பிரயோகம் இது ஆக்சுவலா. ஸோ இதெல்லாம் ட்விட்டருக்கு தெரியும். அண்ட் அவங்களுக்கு டேட்டா அனலிட்டிக்ஸ் இருக்கு, அவங்களுக்கு தெரியும் மக்களுடைய பல்ஸ் என்ன, மூடு என்ன, இந்த எலெக்ஷன் எப்படி நடக்கும்ங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
லாஸ்ட் ஒரு டூ மந்த்ஸா ட்விட்டர் ட்விட்டர் ட்விட்டர்ல பாத்தீங்கன்னா மோடிக்கு அகைன்ஸ்டான ட்வீட்ஸ் தான் அதிகமா இருந்திருக்கு.
ம். ம்.
பாட்ஸ் போடுற ட்வீட்ஸை வந்து அவன் ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும். அது என்ன, அவன் அட்மின் வச்சிருக்கான், டொமைன் ஆக்சஸ் இருக்கு. ஸோ மக்கள் எந்த ஒரிஜினல் பப்ளிக், காமன் பப்ளிக் வந்து against Modi and against B J P போடுற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அத்தன்டிக்கான அக்கௌண்ட்ஸ்ல இருந்து தான் வரும்.
ம்.
பாட்ஸ் போடுறது மட்டும்தான், அதாவது மோடியை பத்தி பிரைசிங் கமெண்ட்ஸ், அவரை பத்தின சொம்பு தூக்குற கமெண்ட்ஸ் மட்டும்தான் வந்து பாட்ஸ் கிட்ட இருந்து வரும். இந்த அனலிட்டிக்ஸ் எல்லாம் வந்து அவன் பண்ணாம இருக்க மாட்டான், கண்டிப்பா ட்விட்டருக்கு தெரியும்.
ம்.
இது எல்லாம் தெரிஞ்சுதான் அவன் வேண்டாம் இந்த நேரத்துல நம்ம போய் அவருக்கு ஒரு தேவையில்லாத ஒரு விளம்பரத்தை கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிற முடிவு பண்ணி தான் வந்து வராம போறான். இது ஒரு நல்ல டெவலப்மெண்ட் தான். ஆஹ் எலான் மஸ்க்கு தெரிஞ்சிருக்கு இவங்க எவ்வளவு பேர் பற்றிய டுபார் டுபாகூர்னு தெரிஞ்சிருக்கு.
ம்.
அந்த வகையில நம்ம அந்த அவருடைய விஷயத்தை வந்து நம்ம வரவேற்கிறோம் தோழர்.
<laughs> கண்டிப்பா தோழர். இப்போ இந்த கீ ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பீகார், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆஹ் மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், குஜராத் வரைக்கும் இந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு மோடி, மோடி அண்ட் கோக்கு ரியாக்ட் பண்ணக்கூடிய விஷயம் வந்து பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. அதே இடங்கள்ல காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் ரொம்ப ஃபியர்ஸா இதுக்கு முன்னாடி இல்லை எப்போதும் இல்லாத அளவுக்கு இறங்கி அடிக்கிறாங்க. அடிக்கிற அடியை வந்து மக்கள் இன்னைக்கு கொண்டாடுறாங்க. அதை அதை பார்க்க முடியுது. அது வந்து அதுவே தெரியுது இந்த எந்த அளவுக்கு பிஜேபி மோடி மேல அது ஒரு அதிருப்தியில இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுதுன்னு தான் அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த டெவலப்மெண்ட்டை எப்படி பாக்குறீங்க?
இல்ல கரெக்ட், நீங்க சொன்னது கரெக்ட். காங்கிரஸோடைய லீடர்ஸ் அண்ட் செகண்டரி லீடர்ஸ், குறிப்பா கூட்டணி கட்சியில இருக்கிற லீடர்ஸ், உதாரணமா சொல்லணும்னா தேஜஸ்வி யாதவ், அதே போல அவங்க கட்சியிலே இருக்கிற சச்சின் பைலட், இது போன்ற அப்புறம் ஜெயராம் ரமேஷ், இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப அக்ரஸிவான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆஹ் சொல்ல போனா சிறுத்தை படத்துல சொல்லுவாங்களே, ஏ டோமரு உன் கதை முடிஞ்சு போச்சு, உன் சாப்டர் முடிஞ்சு போச்சு, அந்த மாதிரி வந்து போட போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபோர் ஃபார்ட்டி வோல்ட்ல உனக்கு ஷாக் அடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
அதாவது நானூத்தி நாற்பது இடங்கள்ல வந்து நாங்க ஜெயிச்சு உங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்கை கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல சச்சின் பைலட் வந்து நிச்சயமா வந்து நாங்க ஆட்சி அமைக்க போறோம், மோடி வந்து வீட்டுக்கு போறது உறுதி, இது யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்லாம் போட்டிருக்காரு. ஆஹ் இந்த எனக்கு தெரிஞ்சு it's too late, but still நூத்தி ரெண்டு இடத்துல மட்டும் தான் நடந்திருக்கு. இன்னும் இறங்கி அடிக்கணும்.
ம்.
சொம்பு காமிச்சாங்க பாத்தீங்களா இன்னைக்கு?
அது போல சில யுக்திகள் கர்நாடகாவில, அது போல சில யுக்திகள் மக்களை வந்து எளிதில் கவரணும்.
கர்நாடகா.
பிஜேபிக்கு எந்த அளவுக்கு களத்துல கிரவுண்ட்ல வந்து எதிர்ப்பு இருக்கு என்றதை கொண்டு போய் நீங்க மக்கள் கிட்ட சேர்க்கணும். ஆனா சேர்க்கும் போதுதான் தோழர் கண்டிப்பா நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறேன், இந்த மக்களுக்கு மிகப்பெரிய அளவுல கோபம் இருக்கு மோடி மீது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம். ம்.
ஆனா அது வந்து ஒரு பேசு பொருளா மாத்தாம இவங்க வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மூட மீடியாஸை வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க.
ஆமா.
சோசியல் மீடியால வந்து இவங்களால முடியல. சோசியல் மீடியால ரொம்ப ரொம்ப அண்ட்ரஸ்டா இருக்காங்க இளைஞர்கள். அதை வந்து நம்மளால பார்க்க முடியுது. மோடி வந்து இப்போ வந்து அவருடைய ட்விட்டர்லயோ இன்ஸ்டாலயோ ஒரு போஸ்ட் போட்டாருன்னா அடுத்த நிமிஷமே வந்து கடிச்சு வைக்கிறாங்க தோழர் கீழே கமெண்ட்ஸ்ல, என்ன பண்ணிட்டு இருந்த, பத்து வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்த, கோயில் கட்டிட்டா போதுமா அப்படின்லாம் கேக்குறாங்க.
ம்.
இந்த மாதிரி யாத்திரை போயிட்டா முடிஞ்சு போச்சா, எங்க ஊருக்கு வரையா ஒரு முறை வந்து பாரு, எங்க ஊர்ல வந்து யாத்திரை போ, அப்பதான் உனக்கு தெரியும் இப்படிலாம் கேக்குறாங்க. ஹிந்தி ஹிந்தி பெல்ட்ல வந்து மோடி அவர்கள் வந்து is becoming unpopular. அவர் நினைச்சாரு ஒரு ராமர் கோவில் கட்டிட்டா வந்து நம்மள வந்து எங்க ஏகபோக வரவேற்பு இருக்கும்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா அதுதான் இல்லை. அவங்க வந்து இப்ப வளர்ச்சியை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. விலைவாசி உயர்வுக்கு வந்து ஒரு இமீடியட் ஒரு சொல்யூஷன் நீங்க கொடுக்கணும் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அதற்கு இவங்க கிட்ட இந்த தேர்தலில் எந்த பதிலும் கிடையாது. மாறாக காங்கிரஸோடைய எலெக்ஷன் மேனிபெஸ்டோல அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு பதில் இருக்கு. பினான்சியல் அசிஸ்டன்ஸ், விலைவாசி ஏற்றத்துக்கு வந்து என்ன நிவாரணம், இது எல்லாமே வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
கடன் தள்ளுபடி, இது எல்லாமே அவங்க சொல்லியிருக்காங்க. பிளஸ் வந்து உங்களுக்கு மந்த்லி வந்து பினான்சியல் அசிஸ்டன்ஸ் ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ டெஃபினட்டா காங்கிரஸோடைய லீடர்ஸ் வந்து பேசுறது ஒரு welcome ட்ரெண்டா தான் பாக்குறேன்.
ம்.
It's too late but still நீங்க இதுக்கு மேலேயும் நீங்க அடிச்சு ஆடுனா அந்த மேஜிக் நம்பர்ஸை வந்து இன்னும் நம்ம சீக்கிரமா நம்ம வந்து ட்ரை பண்ணலாம் தோழர்.
கண்டிப்பா தோழர். நம்ம தொடர்ந்து பேசுவோம் அடுத்தடுத்து வரக்கூடிய டெவலப்மெண்ட்களை. நன்றி தோழர்.
நன்றி, நன்றி தோழர்.